போடலாம்ல. ராம கோவிந்தா, ஹரி ராம கோவிந்தா, ஹரி ராம கோவிந்தா, ஹரி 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 நமச்சிவாயா, ஹரி ஹரி நமச்சிவாயா, ஹரிய லிங்க நமச்சிவாயா, எங்க குருவே நமச்சிவாயா, குருவலிங்க நமச்சிவாயா.
உட்கார் அத்தை அப்படியே.
அட கந்தனுக்கு முன்பிறந்த காட்சி தரும் கணவாதி, முந்திக்கு முன்பிறந்த தொந்தி கணவாதி, ஆலமர பிள்ளையார் அரச மர பிள்ளையார், அத்தனையும் மண்டியிட்டு நான் வணங்குனே, எல்லாம் வணங்குனே எஜமான தஞ்சம்னே. பாதம் பணிந்தண்டா எங்க பகவானே தஞ்சம்னே. மண்ட வணங்குனப்ப மலைய தஞ்சமுண்டா. ஆதி ஒரு காலம் கையாக்க உள்ள காலம் பழைய இளவங்க உள்ள காலத்தில பட்டிக்கும் தொட்டிக்கும் பணமா கொட்டாதுக்கு முட்டு குச்சி பிள்ளை கூப்பிட்டாலும் வாரே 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 வாரே. அஞ்சு ரெண்டு ஏழு அடக்க இருபத்தோர் இருபத்தோர் வந்து அறுபத்தேழு ஜனதல அடக்கி அரசால வந்த கோப மலச்செல்லிய கரந்த மலை காட விட்டு பத்தாளாராக்கு வண்ணா நல்ல குலவைட அட மந்தி உடப்பு மானரங்கு பண்ண மயிலாடு பார மாஜி மலை செல்லி அந்த மாஜி நல்ல மலைய விட்டு பெத்தாளா முத்ராக்கு பறந்து நல்ல குலவையிட சோழா மலை காடு வெள்ளி மலை குன்று வேத நல்ல பரதாதி ஆறுகால் மண்டபம் ஹரிராமன் கோட்டை ஐம்பத்தாறு குடவர கேட்க வந்த அப்பா கோன் சிப்பா கோன் பச்சா கோன் கட்டி வைத்த பாரே மலை கதவுடா.
கர்ப்பாயா நீ இருக்கும் பதினாட்டு படி பொறுக்காது. அட உறங்கினரு உறங்கா புலிமேடு என் மானாடையும் போட்டா மயிலாடையும் பாற விட்டு சந்தன கதவு சமத்தாயிருக்கும் பாக்கு நல்ல கதவு திருமால தெற்கு சித்ராவன கதவு அட பெருமல்ல தெக்கு கருப்பை இருக்கும் பேக்கதவு சத்தம் இல்ல. எந்த இடம் போனானே கூடாத வருவேன், எந்த இடம் போனானே கூட வருவேன். கர்ப்பையா நீ கொடுத்தான வாக்கு தப்பாவட. ஹரியா ஹரி ராமா ஏப்பா இலக்கிளிப்பாக்கி இளங்கரிய வத்தல தெய்வத்தை நம்பி தட வச்ச நாய போரிய நாய குறிப்பிட்ட பஞ்சாங்க தெய்வத்தோட கோரிக்கை. இன்னைக்கு ஆடும் தெய்வம் ஆடணும், இறங்கும் சாமி இறங்கணும், பாடும் தெய்வமும் பாடணும். இன்னைக்கு என் மார்புக்கு சந்தானம் பூசணும், கச்சமணி கட்டி அலங்கரிக்கணும், என் கோட்டையில பெட்டி தூக்கி விளையாடணும்னு என் மக்க வச்ச கோரிக்கை. ஆனா குதிரையும் பூட்டியும் தருவேன். ஏ ஆடுன கிழமை அடிமாண்டுட்டேன், தெய்வத்தை சுமந்த கிழமை சிவலோகம் போயிட்டான். ஏ வழக்கு முடிஞ்சிருச்சு. ஆனா கூப்பிட்டா தெய்வம் வருமா வராதுன்ற உன் கேள்வி. ஆனா பொழுது சாகிறதுக்குள்ள என் குதிரையை பூட்டி தருவேன், அதுக்கு மாற்றம் இல்ல. பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வச்சு தரேன். என் கோட்டையில ஆணடியும் பெண்ணடிக்கு அரும்பு குறையாத அளவுக்கு தெய்வத்தை வளமா ஊட்டித்தாரு. கச்சமணி கட்டி விளையாட வைக்கிறேன், அதுக்கு குதிரையும் முடிச்சு தாரு. பயப்பட வேணாம். இருபத்தி ஒரு தெய்வம் அறுபத்தி ஏழு சன ஐயந்தல வாச பூமி காக்க வந்து என் பெரிய சாமி இன்னைக்கு அதிகாரத்தை முத்துக்கருப்பனோட நல்லாண்டி தரேன். வளமும் வராத அளவுக்கு தெய்வத்தை வளமே வாங்கி தரேன். என் கோட்டையில கச்சமணி கட்டி அலங்கரிச்சு தரேன். சார் என்ன கேட்கிற கேட்டுக்க.
என்ன கேக்குறீங்க?
என்னப்பா வாரே காக்குறேன் ஹரி.